ஓம் சாந்தி. நான் ஆத்மா. இந்த சரீரம் என்ற கோவிலில் இரு புருவங்களுக்கு மத்தியில் அழிவற்ற சிம்மாசனத்தில் வீற்றிருக்கின்ற ஆத்மா. நான் இப்பொழுது இன்றைய நாளை சக்திசாலியாக ஆக்குவதற்காக பாப்தாதா கொடுத்த ஸ்வமானங்களை சிந்தனை செய்து பார்க்கின்றேன். நான் சத்தியமான தந்தையின் மூலம் சங்கமயுகத்தில் சத்தியத்தின் வரதானத்தை பெற்றிருக்கின்ற ஆத்மா. நான் ஆத்ம அபிமானி ஆவதற்கான முயற்சியை செய்கின்ற ஆத்மா. நான் புருவ மத்தியில் ஆத்மாவை மட்டும் பார்க்கக்கூடிய பயிற்சியை செய்கின்ற ஆத்மா. நான் ஆத்மாவாகி ஆத்மாவிடம் பேசுகின்ற ஆத்மா. நான் பூஜைக்குரிய ஆத்மா. நான் தந்தையிடமிருந்து ராஜயோகத்தை கற்றுக்கொண்டிருக்கின்ற ஆத்மா. நான் இப்பொழுது பயமற்றவனாக ஆகிவிடுகின்ற ஆத்மா. நான் மகாவீரனாக இருக்கின்ற ஆத்மா. நான் நிச்சய புத்தி உடையவனாக இருக்கின்ற காரணத்தினால் வெற்றி அடைகின்ற ஆத்மா. நான் இப்போது தந்தையிடம் ஆஸ்தியை எடுத்துக்கொண்டிருக்கின்ற ஆத்மா. நான் மீட்பு படையினராக இருக்கின்ற ஆத்மா. நான் ஈஸ்வரிய மிஷனை சேர்ந்தவனாக ஆகியிருக்கின்ற ஆத்மா.
நான் ஞானம் நிறைந்தவனாக ஆகிவிட்ட ஆத்மா. நான் மகாவீரராக ஆகிக் கொண்டிருக்கின்ற ஆத்மா. நான் ஞானத்தினால் விழிப்புணர்வடைந்த ஆத்மா. நான் தெய்வீக குணங்களை தாரணை செய்கின்ற ஆத்மா. நான் காமத்தின் மீது வெற்றி அடைகின்ற ஆத்மா. நான் இந்த தேகத்தின் மூலம் நடிப்பை நடித்துக் கொண்டிருக்கின்ற ஆத்மா. நான் இப்பொழுது ஆத்ம அபிமானியாகி திரும்பி செல்கின்ற ஆத்மா. நான் யோக பலத்தின் மூலம் உலகத்தின் எஜமானனாக ஆகின்ற ஆத்மா. நான் யோகத்தின் மூலம் சதோப்பிரதானமாக ஆகின்ற ஆத்மா. நான் ஆதி சனாத்தன தேவி தேவதா தர்மத்தை சார்ந்தவனாக ஆகிக் கொண்டிருக்கின்ற ஆத்மா. நான் தந்தையிடமிருந்து தூய்மையற்றவனிலிருந்து தூய்மையாவதற்காக வழியை பெறுகின்ற ஆத்மா. நான் தூய்மை அடைவதற்காக தந்தையை மட்டும் நினைவு செய்கின்ற ஆத்மா. நான் தந்தையின் நினைவின் மூலமாக பாவ கர்மங்களை அழிக்கின்ற ஆத்மா. நான் லட்சுமி நாராயணனைப் போன்று ஆவதற்கான லட்சியம் வைத்திருக்கின்ற ஆத்மா. ராஜ்யம் ஸ்தாபனையாகிக் கொண்டிருக்கிறது. நான் மனிதனிலிருந்து தேவதையாக ஆகின்ற ஆத்மா.
தேவதைகளின் ராஜ்யத்தில் உயர்ந்த பதவியை அடைவதற்காக படிப்பு மற்றும் நடத்தையில் கவனம் வைக்கின்ற ஆத்மா. நான் சதா தந்தையின் அன்பில் மூழ்கியிருக்கின்ற ஆத்மா. நான் தந்தையின் அன்பில் மூழ்கியிருப்பதால் மாயா ப்ரூஃபாக ஆகிவிடுகின்ற ஆத்மா. தந்தையின் அன்பு அழிவற்றது மற்றும் சுயநலமற்றதாகும். நான் தந்தையின் அன்பில் மூழ்கியிருப்பதால் அற்பகால அன்பிலிருந்து விடுபட்டிருக்கும் ஆத்மா. ஒன்று தந்தை, மற்றொன்று நான் என்பதில் உறுதியாக இருக்கின்ற ஆத்மா. நான் தூய்மை அடைவதற்காக ஒரு தந்தையை நினைவு செய்கின்ற ஆத்மா. நான் எப்போதும் புருவ மத்தியை பார்த்து பேசுகின்ற ஆத்மா. நான் பயமற்றவனாகி சேவை செய்கின்ற ஆத்மா. சதா தந்தையின் அழிவற்ற மற்றும் சுயநலமற்ற அன்பில் மூழ்கியிருக்கக்கூடிய மாயா ப்ரூஃப் ஆத்மா. நான் விடுபட்டு அன்பான காரியம் செய்து வினாடியில் முற்றுப்புள்ளி வைக்கின்ற ஆத்மா. நான் எஜமானாகி அதிகாரமுடையவனாகி கர்மேந்திரியங்களின் சம்பந்தத்தில் வருகின்ற ஆத்மா.
நான் அழியக்கூடிய ஆசைகளிலிருந்து விடுபட்டு கர்மேந்திரியங்களின் மூலம் காரியம் செய்கின்ற ஆத்மா. நான் சம்பன்னம் மற்றும் கர்மாதித் ஆவதற்கான முயற்சியை செய்கின்ற ஆத்மா. இவ்வாறாக பாப்தாதா கொடுத்த அனைத்து சுவமானங்களையும் என் புத்தி என்ற பையில் நிரப்பிக்கொண்டு நாள் முழுவதும் தக்க சமயத்தில் காரியத்தில் பயன்படுத்தி வெற்றியாளனாக ஆகின்றேன். மேலும் பாப்தாதாவிற்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிக்கின்றேன். ஓம் சாந்தி.